பாவக்கழுவாய் அருளி புனிதமாக்கிறவரும் எங்கள் தீங்குகள் எல்லாவற்றையும் மன்னித்து மறப்பவருமாகிய இறைவா ஆண்டவரே, உமது கனிவன்பினால் எனது எண்ணற்ற பாவங்களையும் உம்மில் விசுவாசம் கொள்கின்ற மக்கள் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து நல்லவரே, மனமிரங்கி எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனாகிய ஆண்டவரே, அன்புடன் எங்களை நினைவு கூர்ந்தருளும். ஏன் ஆண்டவரே, எங்கள் தாய் தந்தையார்கள், சகோதர சகோதரிகள், தலைவர்கள், ஆசிரியர்கள், தூய்மையும் மாட்சியும் நிறைந்த திருச்சபையின் மக்களும் விசுவாசமுள்ள இறந்து போனவர்கள் ஆகியோரின் ஆத்மாக்களை உமது கருணையால் நினைவு கூர்ந்தருளும். அவர்களின் ஆத்மாவுகளுக்கும் ஆறுதல் அளித்து பரிவிருத்தங்களில் தன் பனி அவர்களின் எலும்புகள் மீது தெளித்தருளும். ஆண்டவர்களின் ஆண்டவரும் மகிமையின் தலைவருமாகிய மெசியாரசரே, எங்களுக்கும் அவர்களுக்கும் நீர் பாவக்கழுவாய் அதனை அருள்வோருமாயிருந்தருளும். ஏன் ஆண்டவரே, எங்கள் கூக்குரல்களுக்கு செவிசாய்த்து எங்களுக்கு துணை புரிய எழுந்து வாரும். எங்கள் வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் கேட்டருளி எங்களை மீட்டருளும் ஆண்டவரே, உமது கருணையால் கோபை தண்டனை கோலெல்லாம் எங்களை விட்டொழியுமாறு செய்தருளும். உமது இறைத்தன்மைக்கு பொருத்தமானது உமக்கு ஏற்ற பொருத்தமான கிறிஸ்தவ பரிபூர்ணம் எங்களுக்கு நல்கொடையாய் வழங்கி அருளும். சமாதானத்தை நக்குவோர் அடையும் நன்மரணத்தை நாங்களும் அடையுமாறு செய்தருளும். நாங்கள் உமக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் புகழ்ச்சியும் போற்றுதலும் செலுத்துகிறோம். ഹോശോ അബ്ദുലസ്മാൻ ലവൽമീ.